இந்த இடத்துல பாருங்க, அவரி ஒன்று மாட்டிருக்கு. போ ஓகே. ம், சுட்டிங்க வலை.
நான் கொடுத்துட்டீங்களா?
ம், சுட்டிங்க. ஒரு மீன் மிஸ் ஆகாது நண்பா. வலையை பார்த்தீங்கன்னா தெரியும்.
கால் எடுங்க.
இங்கே பாருங்க, இதுலேயும் இருக்குது. கையில் ஷூட்டிங் வலை.
கால் எடுங்க, கால் மிஸ்.
ஏன்னா அவரி ஒன்று கையில் பிடிச்சிருக்கோம். Hi guys, welcome to Bhavani fishing. இன்றைக்கி நம்ம வந்து பவானி ஆற்றுல ஃபிஷிங்க்கு வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம தக்க வலை கட்டியிருந்தோம். ஆல்ரெடி மேக்கிங் வீடியோ போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. அந்த வலையை தான் கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக இருக்க வலை. இந்த வலையோட டெஸ்ட் ட்ரையல் தான் இன்றைக்கி பார்க்கலாம். நம்ம நண்பர் வந்திருக்காங்க, சுந்தர் வந்திருக்காப்புல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரஞ்சித் வந்திருக்காப்புல. ஓகே, ஃபிஷிங் போகலாம் நண்பா. நம்ம வந்து இதுக்கு வரைக்கும் ஃபிஷிங் வீடியோ போட்டதில்லை, இதான் ஃபஸ்ட்டு. கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போகலாம் நண்பா. இப்போ வந்து வலையை கட்ட போகிறோம், பாருங்கள். வாங்க வாங்க, பக்கமாக வாங்க. பார்த்தீங்கன்னா இது ஒரு 150 அடி வலை தான் நண்பா. இது பார்த்தீங்கன்னா அந்த கோட்டுக்கே போகும். நியர்லி அந்த தெரியுதுங்களா தாமரை, அந்த டச் பண்ணுறது கொஞ்சம் தான், ஒரு 10 அடி 20 அடி கேப் தான் இருக்கும். அந்த அளவுக்கு நான் லென்த்து போயிருப்பேன். ஆழம் கொஞ்சம் அதிகம் தான். இவர் இருக்கிற சைடு மேடு. நான் போகும்போது தெரியுதுங்களா எவ்வளோ ஆழம் இருக்குன்ட்டு. போக போக ஆழம் தான், நீச்சல் அடிச்சுட்டு தான் போய் வலை விடுற மாதிரி இருக்கும். பட் நமக்கு அதுக்கு விட்டு பழக்கங்கிறதுனால நமக்கு அது பிரச்சனை கிடையாது. ஸ்பேரில் அது மூணாவது ஒரு ஆள் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் ஏதாவது மாட்டும், கண்டிப்பாக மாட்டும், மாட்டாமல் இருக்காது. அது மாட்டும் போது அதை எடுத்து விட்றதுக்காக நாங்கள் ஸ்பேரில் ஒரு ஆள் வச்சுக்குவோம். டைமிங் பார்த்தீங்கன்னா டோட்டலாகவே எங்களுக்கு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் தான் ஆச்சு வலையை விரித்து விட்டு நம்ம கரை கொண்டு வரதுக்கு. அதாவது நீங்கள் வந்து ஒவ்வொருத்தவங்க ஒரு ஸ்டைலில் பண்ணுவீங்க. இப்போ இது நம்ம ஏரியாவில் இதுதான் சிம்பிளாக பண்ணுவோம். ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா 3லேருந்து 4 வாட்டு விட்டுருவோம். விடும்போது நமக்கு ஈஸியாக மீன் பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துடலாம். அதனால தான் நமக்கு 1 மணி நேரம் 1.5 மணி நேரங்கிறப்போ ஜாஸ்தியாக பிடிக்க முடியும். பட்டு ரொம்ப நேரம்லாம் மீன் பிடிக்க மாட்டோம் நண்பா. நாங்கள் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்துக்குள்ளே மீன் பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். சேலுக்கு கொண்டு போகிறவங்க தனியாக பிடிப்பாங்க. பட் நம்ம வீட்டுக்கு யூஸுங்கிறப்போ ஒரு வாட்டிலேயே மேக்ஸிமம் 1 கிலோ, மினிமம் 1 கிலோ கம்பல்சரி கிடைக்கும். அந்த மாதிரி தான் நம்ம வலை கட்டுவோம்.
அது ஆக்சுவலாக அது கேமராமேன் கொஞ்சம் அண்ணன் ஷேக் பண்ணிட்டார், அவர் புதுசு தான், அதனால் கொஞ்சம் அப்படி தான் இருக்கும் வீடியோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன் வீடியோ லென்த்தாக கொண்டு போகிறேன் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்னு உங்களுக்கு தெளிவாக காட்டணும் அப்படிங்கிறதுனால தான். பார்த்தீங்கன்னா அது தெரியும், வலையை எடுத்து விட்டோம், அது அப்படியே உள்ள, அதாவது ஒரு சர்க்கிள் மாதிரி ஃபார்ம் பண்ணுறோம். அப்படியே நேர்கோட்டில் இருந்த வலையை உள்ள ஒரு ரவுண்டாக ஃபார்ம் பண்ணி ரெண்டு பேரும் ஈக்குவலாக உள்ளே வருவோம். ஓகேங்களா? அவர் வந்துட்டு இருக்காரு, பின்னாடி இருக்கிறது ஏதாவது மாட்டினா எடுத்து விடுவார். பெருசாக எதுவும் மாட்டல, பட் கடைசியாக ஒரு குச்சி தான் மாட்டிட்டு வந்துச்சு. அது ஒரு மேட்ரு கிடையாது நண்பா. தண்ணி ஓடுற தண்ணியில் பார்த்தீங்கன்னா நம்ம கல் இருந்தால் கல் மாட்டோம், கல் இல்லை அப்படின்னா நம்ம தண்ணி ஓடுற தண்ணினாவே உள்ளேருந்து ஏதாவது வரும். அதாவது தண்ணி ஓட்டத்துக்கு ஏதாவது மரமட்டை அடிச்சுட்டு வந்து போட்டுரும், தெரியாது. நம்ம ஆல்ரெடி விட்டுருப்போம், அங்கே ஒன்றும் இருந்திருக்காது. மறுபடியும் ஏதோ டைம் விடும்போது அங்கே மாட்டும். அது கேஷுவல் தான். அதுக்காக ஸ்பேரில் ஒரு ஆள் கம்பல்சரி நிறுத்தணும். நிறுத்துனீங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோவோட லென்த்து தான் நம்ம ஆக்சுவலாக ஃபிஷிங் டைமே ஆச்சு. ரொம்பலாம் டைம் ஆகலை. டக்குன்னு விட்டோம், டக்குன்னு ரவுண்ட் பண்ணோம், டக்குன்னு எடுத்துகிட்டு நம்ம வாட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம் நண்பா. ஆக்சுவலாக ஒரு வாரத்தை விட்டோம், டைம் வேறு இல்லை அன்றைக்கி. கொஞ்சம் ஆர்டர் இருந்தங்காட்டி நம்ம ஆர்டர் பார்க்க வேண்டிய ரீசன்னால ஓடிட்டோம். ஜஸ்ட்டு வீட்டு யூஸுக்கு தான் நம்ம மீன் பிடிச்சி சாப்பிடுவோம். நம்ம வந்து சேலுக்கு கொண்டு வந்ததுக்கு ரீசனே கிடையாது. வீடியோ போட்டோம், அப்புறம் மக்கள் கேட்கும்போது நம்ம பண்ணாமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்ட்டு பண்ணி கொடுத்துட்ருக்கோம் பார்ட் டைமில். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஆழத்தை அவாய்ட் பண்ணிக்கங்க, மேட்டில் விட பாருங்க. நாம் ஆழத்தில் விட்றோம், அதனால் நீங்களும் ட்ரை பண்ணுறேன்னு ட்ரை பண்ண வேணாம், அது ரொம்ப டேஞ்சரஸ்ஸு.
பாஸ்ட் தாண்டிரு தம்பி சுந்தரு, பாஸ்ட் தாண்டிரு.
நீச்சல் தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீச்சல் தெரியலன்னா கொஞ்சம் கஷ்டம் தான். பார்த்தீங்கன்னா அது ஃபுல்லாகவே ஆழம் தான். நான் ஒரு 10 மினிட்ஸ் கண்டினியூ நீச்சல் அடிச்சுட்டு வலையை இழுத்துட்டு வந்துட்டுருப்பேன். அது கொஞ்சம் டாஸ்க், கொஞ்சம் கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். பட் பழகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். நீச்சல் அடிக்கணும், அதே சைடில் கையில் வலையை பிடிச்சி வலையை பறக்க விடக்கூடாது. வலையை பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே என்னோடய இடுப்பு ஹைட்டில் தான் வச்சுருப்பேன் வலையை, இடுப்புக்கு மேலே கொண்டு வர மாட்டேன். அது ஆக்சுவலாக ஒரு 2 ஆழம் இருக்கும் ஆழம். அது வெறும் மணல் வாட்டு தான், அதனால் பிரச்சனை கிடையாது. இந்த ஏரியாவில் கல் கிடையாது. அதனால் கீழே நம்ம அழுத்தி பிடிச்சி கொண்டு வருவோம். பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் க்ளோஸ் ஆகிறோம் தெரியுதுங்களா? உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது தெரியும். அது கொஞ்சம் தூரம் இழுத்துட்டு வந்துட்டு அப்புறம் நம்ம ரவுண்டு கட்ட ஆரம்பிச்சிருவோம். ஏன் இது பண்ணுறோம் அப்படின்னா வலை ஃப்ளோவில் இருக்கிறப்போ மீன் வந்து மேக்ஸிமம் வெளியே வராது. அதாவது வலையை விட்டு கீழே இறங்காது. நம்ம வலையை நிறுத்த போகிறோம் அப்படின்னா மீன் சர்ன்னு கீழே வர பார்க்கும். இப்போ நம்ம ரவுண்ட் பண்ணிட்டோம், அதுக்குள்ளே கொஞ்சம் குயிக்காக தான் அந்த ப்ராசஸ் நடக்கும். நம்ம ரொம்பலாம் டிலே பண்ண மாட்டோம். ஒரு 2 மினிட்ஸ்க்குள்ளேயே நம்ம வலையை உள்ளே கொண்டு வந்துடுவோம். மீன் வெளியே போயிடும். இல்லைன்னா நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் ப்ராப்பராக பார்க்கணும். நம்ம ஸ்டைலு இது எல்லா ஏரியாவுக்கும் சூட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல. உங்கள் ஏரியா இப்படி இருக்குது, கொஞ்சம் மணல் வாட்டாக இருக்குது, தேக்கமாக இருக்குது, ரொம்பவும் ஃப்ளோவாக இருந்தாலும் ஓகே தான். அது வலையை ஓட்டி கொண்டு வந்துக்கலாம், நம்ம கரைக்கு கொண்டு வந்துக்கலாம். ஃப்ளோவை பொறுத்து, கீழே ஏரியாவை பொறுத்து நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணுவோம். இது பார்த்திங்கன்னா அப்படியே ஒன்று சேர்த்திட்டோம் வலையை. இப்போ ஒரு கை இழுப்போம், ஒரு கை அப்படியே ஸ்டாண்ட் பையில் இருக்கும். எனக்கு பின்னாடி இருப்பார் அவர், தெரியுதுங்களா? இப்போ நான் வந்து அவர் வந்து எனக்கு என்னை அணைச்சி நின்றுக்குவார், ஆனால் வலையை கவர் பண்ணிடுவார். அதாவது அவரை தாண்டி வலை மீன் வெளியே போகாத மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு பேரும் வலையை சுருட்ட ஆரம்பிச்சிருவோம். அது எனக்கு தெரியும். இது வந்து ஆக்சுவலாக வீடியோ க்ளோஸில் நம்ம கொண்டு போய் எடுக்க முடியாது. நான் ஆழத்தில் வந்துட்டு இருப்பேன், அவர் மேட்டில் வந்துட்டு இருப்பார். அதுவும் இல்லாமல் கேமராவை நம்ம முன்னாடி கொண்டுட்டு வீடியோக்கு எடுக்க போனோம்னா மீன் மாட்டாது. மெயின் ரீசனே அதுதான். நாங்கள் அவுட்டரில் இருந்து வீடியோ எடுக்கிறதுக்கான காரணமே அதுதான்.
ஆக்சுவலாக இது மாதிரி ஃபுல்லாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் டீட்டெயிலாக வீடியோ பண்ணுறேன். அதாவது எப்படி வலையை எடுத்து விடுறோம், எப்படி அதை சுருட்டுறோம். பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தான் எடுப்பேன், ஸ்லோ ஸ்பீடு இருக்காது வலையில்.
எல்லா பக்கம் அடிக்குது ப்ரோ.
பரவாயில்ல கைஸ், ஓரளவுக்கு மீன் மாட்டிருக்க மாட்டேங்குது. கிளைமேட்டு தான் கொஞ்சம் சில்லுன்னு இருக்குங்காட்டி ரொம்ப நேரம் சர்வே பண்ண முடியாது.
பாருங்க.
நீங்கள் எவ்வளோ ஸ்லோவாக எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து மீன் மாட்டும். பார்த்தீங்களா, துணி ஒன்று மாட்டிகிட்டு வருது. அந்த மாதிரி எது இருந்தாலும் அடிச்சுட்டு வந்துடும். ஏன்னா இது ஐயம் ஜாஸ்தி போட்டிருக்கனால வலை கீழே தான் போகும், மேலே வரவே வராது.
ஒரு
பறக்கிற அந்த பிரச்சனையே இருக்காது.
தெரியுதுங்களா தக்கு எந்த லெவலில் நிற்குதுன்னு பார்த்தீங்களா? எப்படி
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வலையை ஸ்லோவாக இழுக்கணும். நீங்கள் ஸ்பீட் பண்ணவே கூடாது எந்த விஷயத்தில். அதாவது மீன் இருக்குது வலையை போட்டு வர்றதெல்லாம் இருக்கக்கூடாது. எவ்வளோ மீன் இருந்தாலும் நீங்கள் நிதானமாக தான் வலையை எடுக்கணும். வலையை இழுத்தீங்கனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், வலை கீழே நிலத்துல தான் ஓட்டிகிட்டு வந்துட்டுருக்கும். தெரியுதுங்களா? வலை தக்க பார்த்தீங்களா, தக்க தெரியுதுங்களா உங்களுக்கு? அப்படியே மேலே மேலேந்துட்டு வர்றது தண்ணிக்குள்ளேருந்து வர மாதிரி இருக்காது, தண்ணிக்கு மேலேயே அடி இழுத்துட்டு வர மாதிரி இருக்கும்.
சரி வாங்க வாங்க வாங்க.
வலை ஈயம் கீழே இருக்கும், தக்க மேலே இருக்கும்.
எத்தனை மீன்
மேலேயே அதாவது மேல் கயிறுலேயே மீன் அடிக்கும், பட் அது எந்த பிரச்சனையுமே பண்ணாது.
ஃபுல்லாக பாருங்க, 3 மீன் அடுத்து ஒரே
தெரியுதுங்களா? வளைச்சி வளைச்சி மீன் அடிச்சிருக்கோம், பட் அது பார்த்தீங்கன்னா நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாது. பார்த்தீங்கன்னா மேல் கயிறுலேயே மீன் அடிச்சிருக்கும் பாருங்கள், தெரியும்.
பாசமா குச்சி குச்சி எல்லாம் வாட்டி எடுத்துருக்கீங்களா? நான் விட
மீன் பிடிக்கிறதுக்கு பொறுமை ரொம்ப முக்கியம் நண்பா. அதுக்கு நான் மணிக்கணக்கில் நான் பிடிக்க சொல்ல மாட்டேன். வலையை சுருட்டும் போது பொறுமை ரொம்ப முக்கியம்.
அடக்கடா ஒரு வலையை
பார்த்தீங்கன்னா மேல் கயிற்றுலேயே அடிச்சிருக்கு, அது எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணியிருக்காது. நம்ம அந்த அளவுக்கு வலை கட்டியிருப்போம், லூஸாக அந்த அளவுக்கு இருக்கும். மேலேயே அடிச்சிருக்கும். அவரி அடிச்சிருந்துச்சு, அப்படியே லாபகமாக சுருட்டி. அவரி அடித்த உடனே நீங்கள் டேரெக்டாக கை வச்சிங்கன்னா பறந்துடும். இப்படி சுருட்டி எடுத்தீங்க அப்படின்னா அவரி பறக்காது.
சுட்டிங்க. ஒரு மீன் மிஸ் ஆகாத நண்பா.
இது நைஸ் மால் தான், பார்த்தீங்கன்னா தெரியும்.
வலையை பார்த்தீங்கன்னா தெரியும். கால் எடுங்க. இங்கே பாருங்க, இதுலேயே இருக்குது.
நாம் எதிர்பார்த்த அளவுக்கு இருந்துச்சு மீன். ஓகே தான், இதோட ஜாஸ்தி ஒரு நாளைக்கு கிடைக்கும்.
கையில் ஷூட்டிங் வலை கால் எடுங்க, கால் மிஸ் ஏன்னா அவரி ஒன்று கையில் பிடிச்சிருக்கோம். நைஸ் மால் தான் இந்த. பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அரை கிலோ ஒரு அவரி ஒரு மீன் இருக்குது. நல்லா ஃபுல்லாக ஜெய் விழுந்துருக்கு. கையிலையும் மீன் தான் இருக்குது. நல்ல சைஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஓகே கைஸ், ஸ்டார்ட் பண்ணி கைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அவுரி நல்லா பெருசாக மாட்டியிருக்கு. அப்புறம் ஜிலேபி கொஞ்சம் மாட்டியிருக்கு. அதிகமாக பிடிக்கல, எங்களுக்கு டைம் இல்லாத காரணத்தினால கிளம்புறோம். இது பார்த்தீங்கன்னா அவுரி, எங்கள் ஊர் விரால்னு சொல்லுவாங்க, அவருன்னு சொல்லுவாங்க. நாங்கள் பேரெல்லாம் பெருசாக யூஸ் பண்ணிக்கிறது இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா கரிமீன் மாட்டுச்சு, ஒன்று தான் மாட்டுச்சு. கரிமீன் ஸ்டாக்லேயே இருக்குது ஆற்றுலையே. இந்த மீன் தான் கேரளாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுற மீன், மெயினான மீன். நம்ம ஆற்று ஸ்பெஷலே இதுதான். பட் அதிகமாக கிடைக்கல நண்பா.
இது வந்து பார்த்திங்கன்னா மூக்கு பொத்தைன்னு எங்கள் ஏரியாவில் சொல்லுவோம். இது எங்கள் ஆற்றுல அதிகமாக கிடைக்கும். இது ஒரு ஒரு லாயம் ஒன்றரை ஒரு லாயத்துக்கு பெஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2.75 ஆயத்துக்கு தான் மாட்டியிருக்குது. வாயில் கடிச்சு தான் மாட்டணும். ஆயம் பெருசு சின்னதெல்லாம் அவருக்கு மேட்டரே கிடையாது. வாயில் மாட்டுச்சுன்னா மாட்டிக்கும், சுருட்டிக்கும். கரெக்டாக பார்த்து நம்ம பிடிச்சிக்கலாம்.
ஜிலேபி அளவுக்கு லூஸ் இருக்குது அப்படிங்கிறது நான் சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை. வலையை நீங்கள் கண்ணில் பார்க்குறீங்களா தெரியுதா? இந்த அளவுக்கு பண்ணுவோம். நம்ம ஆயத்தை பொறுத்து கொஞ்சம் லென்த், அதே ஒரு 2.5 வரல ஆயமான சொல்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் லென்த்து கம்மியாக வரும். இது ஒரு 3 வரல ஆயமான சொல்கிறேன், கொஞ்சம் லென்த்து கூட வரும். ஆயத்தை பொறுத்து கொஞ்சம் லென்த்து முன்ன பின்ன வரும். அதை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி வலை உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கான்டாக்ட் பண்ணுங்க நண்பா, நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த வலை வந்து பார்த்திங்கன்னா நிறைய வேலை எடுக்கும். அதனால வந்து நம்ம காமனாக ஸ்பீடாக பண்ண முடியாது. அட்லீஸ்ட் ஒரு வலை பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6லேருந்து 7 நாள் சாதாரணமாக எடுக்கும். அந்த குச்சி ரெடி பண்ணுறது கொஞ்சம் டஃப்பான டாஸ்க்கு. நமக்கு லக் இருந்தால் குச்சி ஒரு நாளைக்கு ஜாஸ்தி கிடைக்கும். நம்ம வீக்லி ஒன் டே தான் ஃப்ரீயாக இருப்போம். அந்த நாளில் போய் நம்ம ரெடி பண்ணி வைக்க வேண்டியிருக்கும். Thank you நண்பா. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லைக்.